திங்கட்கிழமை விநாயகர். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசூதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிளம்பெறை போலுமிகிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருமந்திரம். முருகன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். மயூராதிருடம் மகாவாக்கிய கூடம். மனோகரி தேகம் மகச்சித்த கேகம் மகிதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜேலோகபாலம். சிவன். சிவனோடொக்கும் தெய்வம் தேடினுமில்லை அவனோடொப்பார் இங்கு யாவருமில்லை புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவனச் சடைமுடி தாமரையானே. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவதாரும் அறிகிலார் அன்பே சிவமாவதாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருமந்திரம். ஓம் நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமக. ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். அம்பாள். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அபிராமி அந்தாதி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. விஷ்ணு. அச்சுதன் அமலன் என்கோ அடியவர் வினை கெடுக்கும் நச்சுமா மருந்தும் என்கோ நலங்கடல் அமுதம் என்கோ அச்சுவை கட்டி என்கோ அறுசுவை அடிசில் என்கோ நெய்ச்சுவை தேரல் என்கோ கனி என்கோ எப்பால் என்கேனோ. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. நவக்கிரகம். எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி திருவருள் தருவாய் சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. சந்திரன். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். சந்திரகாயத்ரி. ததிசங்க துஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் முகுடபூஷணம். சந்திரஸ்துதி.